முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் 14ஆம் திகதியை விசேட தினமாக அறிவித்தது தேர்தல்கள் ஆணைக்குழு. பெருந்தோட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக கிராமங்கள் உருவாக்கப்படும் என்கிறார் ரணில். சகல விவசாயிகளும் பாதுகாக்கப்படுவர் என சஜித் உறுதியளிப்பு. ரணில் மன்னிப்பு கோர வேண்டும் என அனுரகுமார வலியுறுத்தல். ஆச்சரியங்கள் நிறைந்த மன்னார் சோழமண்டல குளம் தொடர்பில் ஆய்வுகள் ஆரம்பம். சீறி பாய்ந்த இஸ்ரேலிய ஏவுகணைகளால் பற்றி எறிந்தது சிரியாவின் நகரம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விசேட தினமாக கருதி எதிர்வரும் 14ஆம் திகதி சனிக்கிழமை வாக்காளர் அட்டை விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோகப் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் 14ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட தேர்தல் செயலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர் அல்லது பெருந்தோட்ட முகாமையாளர் ஊடாக இதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகரப்பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரினை ஏற்றி பேரணியாக செல்ல இருந்த 6 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரினை கட்டி புதுக்குடியிருப்பு நகர பகுதியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பேரணியாக செல்ல தயாராக இருந்தவர்களில் 6 பேர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்கள் ஒரு மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரை கட்டிக்கொண்டு மோட்டார் சைக்கிள் பேரணியாக செல்வதற்கு தயாராக இருந்துள்ளனர். இதனையடுத்து குறித்த சம்பவ இடத்திற்கு விரைந்த முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அலுவலக அதிகாரிகள் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் மோட்டார் சைக்கிளை சோதனையிட்ட போது தேர்தல் பதாதைகள் காணப்பட்டுள்ளன.
அதனை அடுத்து குறித்த நபரிடமிருந்து துண்டு பிரசுரங்கள் மற்றும் சிலிண்டர், மோட்டார் சைக்கிளையும் போலீசார் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே தம்புள்ளை நகரில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் துண்டு பிரசுரம் விநியோகித்து தேர்தல் பிரசாரத்தை மேற்கொள்ள முற்பட்ட போது பதற்றமான சூழல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் ராஜாங்க அமைச்சரின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தியதால் நேற்று மாலை குறித்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு ஆதரவாக ராஜாங்க அமைச்சர் மற்றும் குழுவினர் துண்டு பிரசுரம் விநியோகித்துக் கொண்டிருந்த போது மற்றொரு குழுவினர் வந்து கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் சம்பவம் மேலும் பரபரப்பாகியுள்ளது. இதேவேளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எல்பிட்டிய பிரதேச சபைக்கான வேட்பு மனுக்கள் இன்று முதல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான வேட்பு மனுக்கள் காலி மாவட்ட செயலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ඇප තැන්පත් බාරගෙන අවසන් වෙනවා 11 වෙනිදා මධ්‍යහ්න 12ට. ඇල්පිටිය ප්‍රාදේශීය සභාවේ තරඟයට අපේක්ෂා කරන ලබන දේශපාලන පක්ෂ හෝ ස්වාධීන කණ්ඩායම් 11 වෙනිදා මධ්‍යහ්න 12ට පෙර ඇප තැන්පත් කිරීමත් 12 වෙනිදා මධ්‍යහ්න 12ට පෙර තමන්ගේ නාම යෝජනා බාර දීමත් ගාල්ල දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේ සිදු කිරීමට හැකියාව තියෙනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. காணி உரிமையையும் வீட்டுரிமையையும் வழங்கி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவதே தமது முன்னுரிமையான எதிர்பார்ப்பு என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
සිංහ ජනාධිපතිතුමාට, ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට.
ஹப்புத்தளையில் நேற்று இடம்பெற்ற இயலும் sri Lanka தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
දැන් ලයින් කාමරේ ඉන්න විශ්‍රාම ගිය වැඩිහිටි අයටත් අස්වැසුම දෙන්න තමයි අපි ක්‍රියා කරන්නේ. ඒක දෙන්න ඕනෑ අයට. දැන් වතුකරේ පඩි වැඩි කරගෙනත් යනවා.
பெருந்தோட்ட குடியிருப்புகளுக்கு பதிலாக கிராமங்கள் உருவாக்கப்படும். குறைந்த வருமானம் ஈட்டும் மக்களுக்கு அஸ்வெசும வழங்கும் திட்டத்தை செயற்படுத்தினோம். அத்தோடு ஓய்வு பெற்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் அஸ்வெசும நிவாரணம் வழங்கப்படும். அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளமும் அதிகரிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ලයින් කාමර ක්‍රමය අපි අහෝසි කරන්න ඕනේ. ඉතින් ඔයගොල්ලෝ ලයින් කාමර තියෙන වටේ තියෙන ඉඩම් සියල්ලම අපි ආණ්ඩුවේ ගම්මාන හැටියට සැලකමු. ලයින් රූම් තියෙන අයට සින්නක්කර අයිතිය දෙන්නම් ගෙවල් හදන්න.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
தமது அரசாங்கத்தில் சகல விவசாயிகளும் பாதுகாக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து வெலிமடை நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අර්ථපල් ගොවියා අපි රැකගන්නවා, අපි ආරක්ෂා කරනවා. මම අර්ථපල් ගොවීන්ට යෝජනාවක් කරනවා. ඔබ සූදානම්ද රටේ ඉල්ලුම සපයන්න? සූදානම්ද? එහෙනම් අනිවාර්යෙන්ම සහන ක්‍රමයකට බීජ ටික ලබා දීලා කිලෝ 50ක් 37,500යි නේද? අපේ ජනාධිපතිතුමාට ඕවා තේරෙන්නේ නැහැ. එයාට පොදු ජනතාවගේ අර්ථපල් ගොවියාගේ හද ගැස්ම තේරෙන්නේ නැහැ.
வெலிமடை பகுதியில் உள்ள கிழங்கு செய்கையாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். உர மானியம் வழங்கி நாட்டின் மொத்த கேள்வியை பூர்த்தி செய்யும் அளவுக்கு விவசாயிகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதிக்கு கிழங்கு செய்கையாளர்களின் நாடி துடிப்பு தெரியாது. எனினும் அவர் அனுரகுமார திசாநாயக்கவின் நாடி துடிப்பை நன்கு அறிந்து வைத்துள்ளார். உள்நாட்டில் கிழங்குகளை அறுவடை செய்யும் போது வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படுவதால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். பசுமை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு சலுகைகள் வழங்கப்படும். 50 கிலோகிராம் உர மூடைகளை 5000 ரூபாவுக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ரணில் மற்றும் அனுரவினால் இதுபோன்ற சலுகைகளை வழங்க முடியாது. அவர்களால் செல்வந்தர்களின் கடன்களை தள்ளுபடி செய்து சாதாரண மக்கள் மீது வரி சுமைகளை சுமத்த மட்டுமே முடியும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியில் ஒவ்வொரு விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கான விசேட திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை நுவரெலியாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர்,
වතු ප්‍රජාව නියෝජනය කරන ඒ දේශපාලනයට සුදුසු නියෝජනත්වය ලබා දෙනවා. ඔබ සියලු දෙනාටම ඉඩමක නිවසක අයිතිය අපි අනිවාර්යෙන්ම ලබා දෙනවා. ඒ අයිතිය තහවුරු කරනවා. ලයින් කාමර අස්සේ ගම් හදන්න අවශ්‍ය නැහැ. ඔබ වෙනුවෙන් වෙනමම උදා ගම්මාන වැඩසටහනකට අපි මුල පුරනවා.
200 வருடங்களுக்கும் அதிகமான வரலாற்றை கொண்ட இந்த தோட்ட தொழிலாளர்கள் வியர்வை சிந்தி கண்ணீர் வடித்து இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பை மறக்க முடியாது. இந்த பக்கபலம் குறித்து நாம் பெருமைப்பட்டு அவர்களுக்கு நன்றி கூறி கௌரவப்படுத்துகின்றோம். அத்தோடு இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் அவர்களை சமமான முறையில் ஏற்றுக்கொள்கின்றோம். தோட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் ரீதியான தகுதியான பிரதிநிதித்துவத்தை வழங்குவதோடு காணிக்கான வீட்டுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு உறுதி பூண்டு லயன் அறைகளுக்கு பதிலாக தனியான குடியிருப்பு கிராமங்களை அமைத்துக் கொடுப்பதற்கான அடித்தளத்தை இடுவோம் என அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் தாம் கூறிய கருத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திரிவுபடுத்தி கூறியமைக்கு மன்னிப்பு கோர வேண்டுமென தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ඒ වගේම රනිල් වික්‍රමසිංහ පහුගියදා උතුරට ගිහිල්ලා ප්‍රකාශයක් කරනවා මම දෙමළ ජනතාවට තර්ජනය කරයි කියලා. මට දෙමළ ජනතාවගේ සමාව ගන්න. රනිල් වික්‍රමසිංහ ඔයා කැත විදියට මේ දේශපාලනයේදී ජාතිවාදය උත්සන්න කරන්න උත්සාහ කරමින් තිබෙනවා. හැබැයි මම ස්තුතිවන්ත වෙනවා. රනිල්ගේ ප්‍රකාශයට උත්තරේ දෙන්න මම ඕනේ නෑ. සුමන්දිරන් මහත්තයාම නිවැරදි උත්තරේ රනිල් වික්‍රමසිංහට දීලා තියෙනවා.
வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நான் தமிழர்களை அச்சுறுத்துவதாகவும் அதற்காக அவர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் பிரசாரம் செய்துள்ளார். இவ்வாறான அரசியல் நடவடிக்கைகள் மூலம் ரணில் விக்ரமசிங்க இனவாதத்தை தூண்டுவதற்கு முனைந்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஏற்கனவே தகுந்த பதிலை அவருக்கு தெரிவித்துள்ளார். சுமந்திரன் சரியான பதிலை ஏற்கனவே வழங்கியுள்ளதால் நான் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதிலளிக்க வேண்டியதில்லை. நாட்டில் இனவாத பிரசாரங்களை முன்வைத்து மேற்கொள்ளப்படும் அரசியல் நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரணில் விக்ரமசிங்க அண்மை காலமாக என்னை தோழர் என குறிப்பிட்டு வருகின்றார். இவ்வாறு நட்பு பாராட்டுவதன் மூலம் ஒருபோதும் அவரின் தவறுகளை மூடிமறைக்க முடியாது என அவர் தெரிவித்தார்.
கணவருடன் ஏற்பட்ட தகராறில் மனைவி இரும்பு கம்பியால் தாக்கி கணவனை கொன்றுள்ளார். நேற்று காலை தெல்தெனிய போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட உடகம்மெத்த பிரதேசத்தில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. உடகம்மெத்த கோமகுட பிரதேசத்தில் வசித்து வந்த 62 வயதுடைய நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். கொலைக்கு பயன்படுத்திய இரும்பு கம்பி மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபரான மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை சிறைச்சாலைக்குள் போதைப் பொருளை எடுத்துச் சென்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது ஐஸ் போதைப்பொருள் மற்றும் புகையிலை என்பவற்றுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் தனது ஆடை மடிப்பில் ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
தனமல்வில போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட அழுத்துவகந்த பிரதேசத்தில் அதிகளவில் பயிரிடப்பட்டு வந்த 3 கஞ்சா தோட்டங்களுக்கு உரிமையானவர்கள் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசேட அதிரடிப்படை தளபதியின் உத்தரவுக்கு அமைய ஹம்பாந்தோட்டை பிராந்தியத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பணிப்புரையின் கீழ் விசேட அதிரடிப்படை உடவளவு முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின்படி அதிகாரிகள் குழு ஒன்று தனமல்வில போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட அலுத்துவ கந்த பிரதேசத்தில் 3 இடங்களில் சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது சட்டவிரோதமாக நடத்தப்பட்ட சுமார் 12,000 கஞ்சா செடிகளை கொண்ட 3 தோட்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதோடு தனமன்வில போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
அடுத்ததாக மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சோழமண்டல குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடப்பெயர்களின் தன்மைக்கேற்ப சோழர்களாலும் அதற்கு முந்தைய காலத்தில் பண்டைய தமிழர்களாலும் ஆட்சி செய்யப்பட்டு வந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அப்பகுதியில் சில முக்கியமான இடங்களில் தொல்லியல் தொடர்பான கள ஆய்வு பேராசிரியர் ப. புஷ்பரட்னம் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கள ஆய்வின் போது தமிழர்களின் வாழ்வியல் தொடர்பான பலவிதமான மட்பாண்டங்கள், ஒட்டுத்துண்டுகள், சேட் எனப்படும் கல்லிரும்பு தாது பெறக்கூடிய கற்கள் போன்ற பல சான்று பொருட்கள் நிலத்தின் மேற்பகுதியிலிருந்து மேலதிக ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த தொல்லியல் கள ஆய்வில் முன்னாள் தொல்லியல் துறை விரிவுரையாளர் கந்தசாமி கிரிகரன் மற்றும் இலுப்பைக்கடவை கிராமத்தைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர். இந்த தொல்லியல் கள ஆய்வு தொடர்பாக பேராசிரியர் புஷ்பரட்னம் கருத்து தெரிவிக்கையில்,
அதை வந்து அகழும் பொழுது எங்களுக்கு தெரிஞ்சதை விட கழுவி காய விட்டு அரிச்சா போல தான் எத்தனையோ 500 400 500 பீட்ஸ் கண்டுபிடிக்கும். மோதிரம் இருக்கு. 2300 வருஷத்துக்கு பட்ட முத்திரை, வணிகர் பயன்படுத்த முத்திரை எல்லாம் குழப்பி விட்டால் இதை அரித்து கழுவி
கழுவி எடுக்கணும்.
நாட்டின் பல பகுதிகளிலும் தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் தற்பொழுது ஒரு தேங்காயின் விலை 110 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடும் வறட்சி மற்றும் வெள்ளை ஈ தாக்கத்தால் தெங்கு செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் காய்க்கும் தன்மையை தென்னைகள் இழந்து வருவதாகவும் செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நாட்டில் தேங்காய்க்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் அவற்றின் விலை அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அராலி பாலத்திற்கருகில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். அராலி கிழக்கைச் சேர்ந்த 29 வயதுடைய இளைஞரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். ஒட்டுமடம் பகுதியிலிருந்து வட்டுக்கோட்டை நோக்கி பயணித்த வாகனம் அராலி பாலத்திற்கு அருகில் வீதியை கடக்க முயன்ற இளைஞனை மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் தலையில் படுகாயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பாணந்துறை கடலில் மூழ்கி இளைஞன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக பாணந்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. பாணந்துறை தொட்டவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞன் ஒருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். காணாமல் போன இளைஞன் மேலும் சில நண்பர்களுடன் இணைந்து நேற்று மாலை பாணந்துறை கடலில் நீராடி கொண்டிருந்த போது இந்த இளைஞனும் மற்றும் ஒரு நபரும் திடீரென கடலில் மூழ்கியுள்ளனர். இதன்போது அங்கு கடமையிலிருந்த பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் கடலில் மூழ்கிய இருவரில் ஒருவரை காப்பாற்றிய நிலையில் ஒரு இளைஞன் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணியில் பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் ஈடுபட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை பாணந்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுவையான தென்னிந்திய உணவு வகைகளை சுவைத்து அனுபவித்திட இரவு விருந்திற்கான பிரிவு புதுப்பொலிவுடன் கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் ஆரம்பமாகியுள்ளது. கொழும்பு சினமன் கிராண்டில் உள்ள த கோட்யார்டில் பல்வேறு சுவையுடன் கூடிய தென்னிந்திய இரவு விருந்துகள் தினமும் மாலை 7 மணி முதல் இரவு 11 மணி வரை சிறப்பாக தயாரிக்கப்படுகின்றன. அதற்கிணங்க தென்னிந்திய பாரம்பரிய சட்னிகளின் சுவைகளை அனுபவித்திடவும் இட்லி, தோசை, பிரியாணி உள்ளிட்ட பல்வேறு உணவுகளை கோட்யார்ட் வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழையுடனான வானிலையில் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் சற்று அதிகரிப்பை ஏற்படுத்தலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. சிரியா மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 4 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மத்திய சிரியாவின் பல பகுதிகளை குறிவைத்து நேற்று பிற்பகுதியில் இஸ்ரேல் தொடர் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதில் 4 பேர் வரை கொல்லப்பட்ட நிலையில் 13 பேர் வரை காயமடைந்துள்ளனர். அத்துடன் நகரின் பல பகுதிகள் தீக்கிரையாகியுள்ளதாக சிரியாவின் அரச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. காயமடைந்தவர்கள் மேற்கு அமாஸ் மாகாணத்தில் உள்ள மாசியாப் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய சிரியாவின் பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலை சிரிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல புள்ளிகளில் எதிர்கொண்டு தடுத்து நிறுத்தியுள்ளது. பிரித்தானியாவை தளமாக கொண்ட போர் கண்காணிப்பாளரான சிரியாவின் மனித உரிமை கண்காணிப்பகம் இஸ்ரேல் தாக்குதலின் ஒரு பகுதி மேசா பகுதியில் உள்ள அறிவியல் ஆராய்ச்சி மையத்தை குறிவைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் இராணுவம் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. ரஷ்யாவின் எல்லை பகுதியில் உள்ள எரிபொருள் கிடங்கொன்றின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்யாவின் தெற்கு பெல்கோரோட் பிராந்தியத்தின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவும் உக்ரைனும் அதன் எல்லை பகுதிகளில் ஒரே இரவில் தொடர் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரேனிய இராணுவம் பலம் வாய்ந்த ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி ரஷ்யாவில் எரிபொருள் சேமிப்பு தளத்தை தாக்கியுள்ளது. இதன் காரணமாக பல பகுதிகளில் தீ பரவியுள்ளதாகவும் தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனின் 3 இடங்களில் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த சம்பவங்களில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. இதனிடையே ஒரே இரவில் ரஷ்யாவால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் சுமி பகுதியில் இருவர் உயிரிழந்ததாகவும் அத்துடன் 4 பேர் காயமடைந்ததாகவும் உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நைஜீரியாவின் அக்கியி நகரில் உள்ள நெடுஞ்சாலையில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற பாரவூர்தி மீது அவ்வீதியின் எதிரே வேகமாக வந்த மற்றொரு பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் 2 பாரவூர்திகளும் வெடித்து சிதறியுள்ளதோடு இச்சம்பவத்தில் 48 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு மீட்பு குழுவினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து அந்நாட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வியட்நாமின் வடக்கு கடலோர பகுதி மாகாணங்களான குவாங் நிங், ஹைபாங் ஆகிய பகுதிகளில் வீசிய கடும் புயல் காரணமாக 21 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. வடமேற்கு பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனாவை தாக்கிய யாகி என பெயரிடப்பட்ட இந்த புயல் நேற்று வியட்நாமை தாக்கியுள்ளது. புயல் காரணமாக கடலோர பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் மரங்கள் வேருடன் சாய்ந்து ஏராளமான மின்கம்பங்களும் சேதமடைந்துள்ளதால் சுமார் 30 லட்சம் மக்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாகி புயலில் சிக்கி 21 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதுடன் 176 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலினால் ஏற்பட்ட சேதம் காரணமாக வியட்நாமில் 4 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதுடன் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.